வீடியோ ரெக்கார்ட் எடுக்காதண்ணா.
இல்ல இல்ல.
பாடுறா வீடியோ டேய் பாடுறா.
ஏன் கண்ணு மூணு
அப்படியே அவன் பான்னு
ஐயோ. 300 நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தான் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்து மாறிலையும் எம்மா தோலிலையும் நான் உறங்க ஏன கட்டி காட்டிலையும் எம்மா மேட்டிலையும் நான் உறங்க ஏன கட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே தாய் தாண்டா சாமி, என்னைக்குமே தாய் தாண்டா சாமி. 300 நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி பெத்தெடுத்து பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமாய் இன்றெடுத்து மாறிலையும் தோளிலையும் நான் உறங்க ஏன கட்டி காட்டுலையும் மேட்டுலையும் நெத்தி வேர்வனத்தஞ்சுட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி, எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே தாய் தாண்டா சாமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி, மொத மொத முத்தமிட்டு மூச்சு காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, பொத்தி பொத்தி என்ன வளர்த்தது யாரு, நீதான்னு சொல்லி தெரியணுமா ஓ அம்மாவோ கோலி சாமி உனக்கு ஈடாகுமா. களை வெட்ட நெல்லறுக்க, களை வெட்ட நெல்லறுக்க, கால் கடுக்க நீ நடப்ப எனக்கு நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப, மாத்தி கட்ட இல்லாம விதியே நீ இருப்ப எனக்கு செம்பு கட்டி வச்சிருந்து புது துணி நீ எடுப்ப, பெத்தவள நீதாயே கோவிலம்மா, பெத்தவள நீதாயே கோவிலம்மா, உனக்கு பெத்த கடன் தாய் உனக்கு எப்படிதான் தீரும் அம்மா.